இதெல்லாம் வேஸ்ட் சார். இதெல்லாம் வேஸ்ட் சார். ஒன்னா சார் நான் கொடுத்திருக்கேன். நான் 100 மனு கொடுத்திருக்கேன் சார்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கொங்கன்குளம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் போது அதிகாரிகளிடம் மனு அளித்து பயன் ஏதும் இல்லை என்று கூறி மாவட்ட ஆட்சியர் முன் பெண் ஒருவர் கோரிக்கை மனுவை தூக்கி வீசினார்.
இதெல்லாம் வேஸ்ட் சார். இதெல்லாம் வேஸ்ட் சார். ஒன்னா சார் நான் கொடுத்திருக்கேன். நான் 100 மனு கொடுத்திருக்கேன் சார். பொம்பளை பிள்ளைங்க நாங்க எவ்வளவு தூரம் சார் ஆயிருது? கல்குவாரியை முதல்ல நடத்திட்டு இருந்தாரு. இப்ப லீஸுக்கு எடுத்து கல்குவாரி நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு என்ன அடிப்படையில நீங்க அந்த இடத்த இது பண்ணிருக்கீங்க?
பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க.
பல நலத்திட்டங்கள் வந்து இன்னும் இடம் இல்லாம ஸ்டாப் ஆகி நிக்குது.
தமது பகுதியில் அதிமுக பிரமுகர் ஒருவர் அரசு நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக கூறி சித்ரா என்ற அந்த பெண் மனு அளிக்க வந்ததாக தெரிகிறது. மாவட்ட ஆட்சியர் குறைகளை கேட்காமல் வெறுமனே மனுவை பெற்றுக்கொண்டே சென்றதால் அதிருப்தியடைந்த சித்ரா அருகிலிருந்த முதியவர் ஒருவரின் மனுவை பறித்து வீசி எறிந்ததாக கூறப்படுகிறது.